மாமா ஃபோனை வீட்டே வச்சு வந்துட்டு வா, போய் எடுத்துட்டு வரலாம்.
அறிவு இருக்கா உனக்கு? எப்போ பாரு எதையாவது ஒன்று மறந்து வச்சுட்டே தான் வருவியா?
மச்சான் எதுக்கு அந்த புள்ளைய போட்டு திட்டிகிட்டே இருக்க?
மச்சான் எப்போ பாரு இவன் இதையே தான்டா பண்ணிட்டு இருக்கா. மச்சான் அப்படியே அவளை கூட்டு போயிட்டு கூட்டு வந்துடுறியா? அவன் வீட்டில் அவங்க அண்ணன் இருப்பான்டா, பார்த்தா பிரச்சனையாயிரும்.
வள்ளி
மா ஒரு 2 மினிட்ஸ்மா, கூட்டு போயிட்டு கூட்டு வந்துடுவான்.
ஆ ஓகேண்ணா.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இதில் என்ன இருக்கு மாமா, கூட்டு போயிட்டு வா.
வா போகலாம்.
வரேன் மாமா.
வந்துடுவாம்மா, வந்துடுவான்.
அண்ணா பார்த்து.
சரி மச்சான் பார்த்து போங்க, பார்த்து போங்க.
போலாமா?
உனக்கு என்ன தைரியம் இருந்தா அவளை நீ பைக்ல ஏத்திட்டு போவ?
அம்மா நீ தானே கூப்பிட்டு போக சொன்ன.
சாவி முருகன்கிட்டே இருக்குடி, போய் வாங்கிட்டு வந்துடுறாரு.
ம் சரி மாமா.
என் மாமா பொண்ணு வள்ளிய தவிர வேற எவளையும் பின்னாடி ஏத்த மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அத கூட விடு. ஆனா நீ வந்தப்ப அடிச்ச பாரு ஒரு பிரேக்கு.
என்ன மாமா இவ்வளோ
ஏன் முன்னாடியே இப்படி பிரேக் அடிக்கிறனா, வரப்ப எவ்வளோ பிரேக் அடிச்சிருப்ப.
மாமா போய் எப்படி பண்ணுவேனா?
நான் கோவமா இருக்கேன்.
என்னம்மா பண்ணணும் அதுக்கு?
எனக்கு கோவம் போற வரைக்கும் தோப்புக்காரனும் போடு.
இப்படிலாம் கூடவா பொண்ணுங்க இருக்காங்க?
எல்லா பொண்ணுங்களும் இப்படி தான் இருக்கிறாளுங்க, என்னமோ நீ ஓகே மாதிரி.